வணக்கம் நட்புகளே, என்னுடைய சகோதர சகோதரிகளே. தப்பு வந்து யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன் சைடாக பேசாதீங்க, ரெண்டு பக்கமுமே பேசுங்க. நேற்று நீங்கள் பண்ண வேலையில் சூர்யா அடி வாங்கினது தான் மிச்சம். நேற்று வந்து லைவை முடிச்சுட்டு போய் என்ன ஏதுன்னே நான் கேட்கல. போன உடனே பலார் பலார்னு சொல்லி நாலு அறையை விட்டு அவளுக்கு எனக்கு சண்டை முத்தி, எதாக இருந்தாலும் நீ ஒன் சைடாக பேசுகிற, எல்லா பக்கமும் பார்த்துட்டு பேசு. உனக்கு கமாண்டு போட்டவங்கெல்லாம் சுமியை வந்து சுமியவும் உன் மகனையும் நான் வந்து குறை சொன்னதாக தான் நீ உன் பார்வைக்கு எங்கள் உங்ககிட்ட கொண்டு வந்தாங்க கமெண்ட்ஸாக போட்டு. ஆனால் முழுசாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கிறாமே நீ பேசுகிற. நீ இப்போ பார்க்குறதுக்கு முன்னாலேயே சுமி வந்து என் பிள்ளைகளை பற்றி, கோகுலை பற்றி தேவையில்லாமல் வந்து அவனுக்கு முட்டைக்கண்ணு, சாப்பிடும்போது வந்து நாக்கை வந்து இந்த வெளியே அப்படி நீட்டிக்கிட்டு சாப்பிட்றேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவனை வந்து கேலி பண்ணது, என் பிள்ளைகளை இழுத்ததே வந்து சுமி தான். அதுக்கப்புறம்தான் நான் பேசினேன், அச்சுவை பற்றியும் சுமியை பற்றியும் பேசினது அதுக்கப்புறம் தான் பேசினேன். ஆனால் உனக்கு கமாண்டு போட்டவங்க பூரா பேரும் ஏதோ நான் தான் பெரிய கொலை குற்றம் பண்ண மாதிரியும், ஏதோ நான் தான் உன் பிள்ளைகளை திட்டினா மாதிரியும் ஒன் சைடாகவே கமாண்டு போட்டு உன்னை உசுப்பேத்தி விட்டு உனக்கும் எனக்கும் பிரச்சனை உருவாக்கி இந்த மாதிரி வந்து அடிதடி கைகலப்பில் வந்து முடியணுங்கிறதுக்காகவே வீம்புக்கு பண்ணியிருக்காங்க. அது உனக்கு தெரியாமல் நீ தேவையில்லாமல் என்கிட்ட வந்து உடனே வந்த ஜோருக்கு என்ன ஏதுன்னு கூட கேட்காம என்னை நீ அடிச்சுவிட்ட அப்படின்னு சொல்லி நேற்று எங்களுக்குள்ளே பெரிய பஞ்சாயத்து. ரெண்டாவது, நேற்று அவன் நைட்டு லைவ் 9 மணி லைவுக்கு வராததுக்கு காரணமும் அதுதான். நான் வந்து போன உடனே ஏதோ எப்பயும் போல் நாலு வார்த்தை வந்து பேசிட்டு அந்த பிரச்சனையை அதோட விட்டுருவேன்னு சொல்லி தான் அவள் எதிர்பார்த்தா. ஆனால் நான் போன உடனே கை நீட்டுவேன் அப்படின்னு சொல்லி சூர்யாவும் எதிர்பார்க்கல, எனக்கும் அவ்வளோ ஆத்திரம். காரணம், மீடியாக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிற பேச்சுக்கள். நான் என்ன சொல்கிறேன், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடித்த கதையாக உங்களுக்குள்ளே நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க. நீ அவளை திட்டுவ, அவள் உன்னைய திட்டுவா, சுமி உன்னைய பஞ்சு பாடி 5 ரூபா ஆயிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி உன்னைய பேசுகிறது, நீ திருப்பி பதிலுக்கு வந்து சுமியை வந்துக்கிட்டு நீ நல்லவளா யோக்கியமா, உன் குடும்பம் நல்ல குடும்பமா, உன் வீடியோ இருக்குது ஆடியோ இருக்குது உன் போட்டா இருக்குன்னு சொல்லி நீ பதிலுக்கு பேசி அவளை நாரடிக்கிறது, அவளை நாரடிக்கிறது பத்தாதுன்னு சொல்லி அதனால் என் குடும்பத்தையே நாரடிக்கிற. அந்த என் குடும்பத்தை நாரடிக்கும் போது அது அதோடைய வலி எனக்கும் தான் இருக்குங்கிறத நீ உணராமையே நீ பேசுகிற. ரைட்டு, ஓகே, இது உங்களுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கிறணுமே தவிர அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகக்கூடாது. பிரச்சனை உங்களுக்குள்ளே அப்படின்னு சொன்னால் நீ அவளை திட்டுற, அவள் உன்னைய திட்டுறா, இது ரெண்டையுமே என்னால் முடிச்சு வைக்க முடியல இப்போ வரைக்கும். நானும் உங்களுக்கு எவ்வளவோ மன்றாடியும் பார்த்துட்டேன், கெஞ்சியும் பார்த்துட்டேன், அடிச்சும் பார்த்துட்டேன். நீங்கள் ரெண்டு பேருமே வந்து இதில் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சளைச்சாள் கிடையாது. நீ 2 வார்த்தை பேசுனா அவள் 10 வார்த்தை பேசுகிறா, அவள் 10 வார்த்தை பேசுனா நீ 20 வார்த்தை பேசுகிற. இப்படியே தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறதுலே எனக்கு ஏற்கனவே மன உளைச்சலாகி போய் நான் ரொம்ப நொந்து போய் மனவேதனையிலையும் உடம்பு சரியில்லாமல் போய் இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி நான் வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் நீங்கள் திருப்பி பழையபடி பிள்ளைகளுக்கு விஷயத்துக்கு போகிறீங்க. இது வந்து பெரிய தப்பு. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் பிரச்சனைக்கு பிள்ளைங்க என்ன பண்ணுவானுங்க? கோகுல திலீப்பா பற்றி இது வரைக்கும் நான் என் வாயை திறந்து என்னைக்காவது வார்த்தை பேசியிருப்பேனா? இல்லை எதையாவது உருவ கேலி பண்ணியிருப்பேனா? இல்லை அவங்களுக்கு ஏன் வந்து நீ வந்து அதை வாங்கி கொடுக்குற, இதை வாங்கி கொடுக்குற, நீ எதுக்கு வந்து துணிமணி வாங்குற, ட்ரங்கு பொட்டி வாங்குற, இல்லை வந்து பேக்கரியில் போய் ஜாமான் வாங்குற, இவ்வளோத்துக்கு நீ பேக்கரியில் போய் தூள் கேக்கு, இந்த கழிவு மிச்சரு, கழிவு ஸ்வீட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு நாள் வாங்கினேன் தெரியுமா? 300 ரூபாய்க்கோ 500 ரூபாய்க்கோ வாங்கிட்டு கொண்டு போனேன் தெரியுமா? அப்போ கூட உனக்கு நான் என்ன அட்வைஸ் பண்ணேன்? இதெல்லாம் வாங்காத, இதெல்லாம் வந்து நீ நல்ல பொருளாகவே வாங்கிட்டு போய், ஏன் உனக்கு ஆடம்பரமாக நீ எவ்வளவோ செலவு பண்ணுற, நான் லிப்ஸ்டிக் வாங்குற, உன் முகத்துக்கு போடுற க்ரீம், அந்த சீரம், உன்னை அழகுபடுத்திக்கிறதுக்கு மாதத்தில் 5000 ரூபா 10,000 ரூபா, அது கம்மி நான் சொல்கிறது 5000 ரூபா 10,000 ரூபாங்கிறது, அதை விட அதிகமாகவே செலவு பண்ணுறேன். கண்ணுக்கு போடுற மையெல்லாம் 600 ரூவா 700 ரூபாய்க்கு வாங்குற, லிப்ஸ்டிக்கு 1000 ரூபாய்க்கு வாங்குற, சீரம் வாரத்துக்கு 4, அதாவது ஒரு வாரத்துக்கு ஒன்று மீனிக்கு மாதத்துக்கு 4 சீரை வாங்குற, வாங்கி உன்னை அழகுபடுத்திக்கிற. அதே வந்து பிள்ளைகளுக்கு செலவு பண்ணும்போது கடையில் இருக்கிற கழிவு பொருட்கள், இந்த தூள் கேக்கு, இந்த மாதிரி வந்து கழிவை வாங்கிட்டு போய் கொடுக்குற, ஏன்ப்பா அப்படி பண்ணுற, நல்லதாக வாங்கிட்டு போய் கொடுப்பான்னு சொல்லி உனக்கு நான் நல்ல முறையில் தான் சொல்லி உன் பிள்ளைகளை என் பிள்ளைகளாக தான் நான் பார்க்குறேன். அதை மாதிரி என் பிள்ளைகளையும் நீ வந்து உன் பிள்ளைகளாக தான் நீ நினைக்கணும். நினைக்காட்டினாலும் பரவாயில்ல, அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கானுங்க, அவனுங்களுக்கும் மீடியாவுக்கும் என்ன சம்பந்தம்? நீ எதுக்கு தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு ஆத்திரத்தை கிளப்புற மாதிரி நீ வீடியோ போடுற? உன் வீடியோவை தான் எனக்கு காட்டினாங்களே தவிர சுமி இப்போ என்ன பேசுனாங்கங்கிறத என்கிட்ட காட்டலை. முதல்ல சூர்யா மேட்டரை முடிச்சுக்கிறேன், அப்புறமா சுமிக்கு வர்றேன் நான், சரியா? அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, குழந்தைங்களை பேசுகிறத, என் மகனை பேசுகிறத, என் பெரிய பையனையோ சின்ன பையனையோ அதை நீ பேசணுங்கிற அவசியமே உனக்கு கிடையாது. உனக்கு தேவை யார்? நான். நான் உனக்கு காலத்துக்கும் கொத்தடிமையாக இருந்து 5 வருஷமாக உனக்கு வந்து உழைச்சி போட்டுக்கிட்டு, உனக்கு கேட்குறத வாங்கி கொடுத்துக்கிட்டு, உனக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு, உன்னைய வந்து ராஜபோக வாழ்க்கை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறவே நான். அப்போ உனக்கு நல்லது செய்கிறவனோட குடும்பத்தை நாரடித்தா அதனால் வந்து பாதிப்பு எனக்கு தான். நான் கூட ஒரு 2 வருஷம் 3 வருஷம் உயிரோடு இருந்தேன்னா அதனால் வர்ற வருமானம் சம்பாத்தியம் எல்லாத்தையுமே உனக்கு தான் தர்றேன். இப்போ வரைக்கும் யூடியூப்போடைய வருமானத்தை சுமி எப்போ இருந்து என்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு பாதி காசை கொடுத்துருங்க, எனக்கு 50% கொடுங்க, மீதி காசை வச்சு நீங்கள் செலவு பண்ணிக்கங்கன்னு சொல்லி எப்போவோ சுமி சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அந்த இதில் வந்து அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களா? இல்லை இல்லை. கேட்டு பார்த்தாங்க, கொடுக்கல அப்படின்ன உடனே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு வருமானத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கு நான் வழிவகை செஞ்சு கொடுத்தேன். அவங்க பாட்டுக்கு அவங்க சம்பாரிச்சிட்டு ஏதோ அது அவங்களுக்கு தேவையான துணிமணிகள், அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு அவங்களுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு பொழுது பொழப்பு ஓடுது. அதோடு விட்டுறணும்ல. எல்லா வகையிலையும் எல்லாத்தையுமே நீ அனுபவிச்சுக்கிற, என்னையவும் எடுத்துக்கிட்ட, என் வருமானத்தையும் எடுத்துக்கிட்ட, என் குடும்பத்தை விட்டும் பிரிச்சுட்ட. இப்போ கடைசியாக வந்துக்கிட்டு என் பிள்ளைகள்கிட்ட வந்து நின்னேன்னா இது எந்த வகையில் நியாயம்? நான் ரொம்ப மனசு வெக்ஸாகி போய் என் கண்ணை பாருங்கள், நைட்டு பூரா தூக்கம் இல்லைங்க. சண்டை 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 சக்காத்து. எவ்வளவு சண்டை தான் நான் போடுவேன் சொல்லுங்கள்? ஒரு மனுஷனை வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்க வைக்கணும். ஒரு நாளைக்கு சண்டை போட்டோமா ஒரு வாரத்துக்கு கேப் விட்டோமான்னு இருக்கணும். ஆனால் இந்த வீட்டில் எப்படி தெரியுமா, ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தான் கேப்பே. அடுத்த கேப்பை இதுக்குள்ளே எனக்கு ஆப்படிக்கிற மாதிரி அடுத்த சண்டையை ஆரம்பிச்சிடுறா. அவளுடைய உடம்புக்கும் அவளுடைய வயசுக்கும் அவளுடைய ஸ்ட்ரென்த்துக்கும் அவளுடைய பாடி கண்டிஷனுக்கும் அவள் பேசிக்கிட்டே இருக்கலாம். 24 ஹவர்ஸும் அவள் லொட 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 லொடன்னு அந்த ஓலப்பாயில் நாய் மோண்டா மாதிரி பேசிக்கிட்டே இருக்கா. அது அவளுக்கு பழக்கம். ஆனால் எனக்கு அப்படியா? நான் இங்கே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் லைவ் போட்டுட்டு போய் திருப்பி இவ கூட உட்காந்து இவ நேற்று இவ லைவுக்கு என்னை கூப்பிட்டு நான் வரல, அதனால தான் பிரச்சனையே. நான் வர்றேன், நீங்கள் லைவ் நான் போடுறேன் 9 மணிக்கு, நீங்கள் வந்து உட்காந்து உன் பொண்டாட்டியும் தான் தப்பு பண்ணுச்சு, உன் பொண்டாட்டியும் தான் என் பிள்ளைகளை பற்றி பேசுச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் பொண்டாட்டிக்கு வார்னிங் பண்ணுங்க, உங்கள் பொண்டாட்டியை திட்டுங்க அப்படின்னு சொல்லி என்னை லைவுக்கு கூப்பிட்டா. நான் வந்து வரவே மாட்டேன்ட்டு. எதுக்கு உன் வீட்டில் இங்கே உட்காந்துக்கிட்டு அவளை திட்டுறது, அங்கே உட்காந்துக்கிட்டு உன்னைய திட்டுறது, இப்படி மாறி மாறி திட்டி திட்டி தான் இன்றைக்கி வந்து குடும்பம் பிரிஞ்சு போய் எல்லாமே வந்து நான் ஒரு தண்ணியில் வேகணும். நான் யாராவது ஒரு ஆளுக்கு முழுசு சப்போர்ட்டு பண்ணணும். உன்கிட்ட இருக்கும்போது அவளுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணுறது, அங்கே போனால் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறது, இப்படி வந்து நான் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிறதுனால தான் என்னுடைய மனநிலையை பார்த்துட்டு இவன் என்னடா எப்போ பார்த்தாலும் ஒரு கட்டையில் வேக மாட்டேங்கிறேன், சும்மா அங்கே போனால் அங்கே பேசுகிறா, யார் நீ யாருக்கு தான் விசுவாசமாக இருக்குன்னு சொல்லி எல்லா பேருமே என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு உங்கள் 2 பேரை பார்த்தாலுமே பாவமாக இருக்குது. எனக்கு சுமியை பார்க்கும்போது ஏற்கனவே என் கூட 20 வருஷம் குடும்ப தலைவியாக தாலி கட்டின பொண்டாட்டியாக எனக்காக 3 பிள்ளையை பெற்றவங்கங்கிற ஒரு பாசம் ஒரு பக்கம். இந்த பக்கம் வந்தால் சரி, நம்ம ஒரு காலத்தில் கஷ்டப்படுற நேரம், மனசு வெக்ஸாக இருந்த நேரம், நம்மளுக்கு ஆறுதலாக ஏதோ அவளுக்கு துணையாக நானும் எனக்கு துணையாக அவளும் இருந்திருக்காளே, சரி அவள் பிள்ளைகளும் பாவம் ஹாஸ்டலில் படிக்கிறாங்க, அவளும் ஒரு அனாதை மாதிரி தானே, என்னதான் அம்மா அண்ணே எல்லாம் இருந்தும் ஒரு தனிமரமாக அவள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காளே, சரி அவளுக்கும் நல்லது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இவளை பார்த்தாலும் ஒரு பக்கம் பாவம். ஆக 2 பக்கமே பாவப்பட்டு பாவப்பட்டு பாவம் பார்த்து பாவம் பார்த்து கடைசியில் நான் தான் இப்போ மன உளைச்சலுக்கு ஆளாகி எங்கிட்டும் போக முடியாமல் வழி இல்லாமல் தவிச்சுக்கிட்டு நான் நிற்கிறேன். இப்படி இருக்கும்போது இந்த வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி நீங்கள் 2 பேரும் பண்ணுற செயல்கள் செயல்பாடுகள் ஒன்றுமே சரியில்லை. இப்போத்தான் வந்து கொஞ்சம் ஆறி தூரி நீ எந்திரிச்சிருக்க, நகைகளை அடகு வச்சதை திருப்பி இருக்க, உனக்கு நான் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கேன். அது போக இப்போ அடுத்தடுத்து வந்து இடம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணேன், அதையும் ரிஜெக்ட் பண்ணேன். இப்போ வந்துக்கிட்டு அங்கே அந்த அட்வான்ஸ் காசை எப்படி நான் திருப்பி வாங்கணும்னு எனக்கு தெரியும். எனக்கு மதுரையிலேயே வீடு பாருங்கள், இங்கே பாருங்க, இருமல் வந்துருச்சு. காரணம் சிகரெட்டு. நேற்று நைட்டு பூரா ஓவர் சிகரெட்டு, சண்டை போட, கத்த, போய் சிகரெட்டு குடிக்க வர, திருப்பி கொஞ்சம் நேரம் பேச, இவ வந்து ஒன்றும் படுத்து தூங்கவும் மாட்டேங்கிறா, இல்லை என்னையாவது தூங்க விடணும்னாலும் விட மாட்டேங்கிறா. தலைமாட்டிலேயே உட்காந்துக்கிட்டு என் மூஞ்சியவே குர்ன்னு அப்படியே குரங்கு பார்த்தா மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தா எவனுக்கு தூக்கம் வரும்? எந்திரிச்சு போய் சிகரெட்டு குடிக்க வர, படுக்க, டென்ஷன் ஆக டென்ஷன் ஆக எனக்கு சிகரெட்டு குடிச்சு இந்த திருப்பி இந்த இருமல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக மொத்தத்தில் இவங்க என் உடல்நிலையை பற்றி யாருமே யோசிக்கிற மாதிரியே இல்லை. நான் எதுக்காக சொல்கிறேன், இவ்வளவு நாள் நான் பேசியிருக்கேனே, என்னைக்காவது சூர்யாவை பற்றி நேற்றளவுக்கு கடுமையாக நான் பேசினேன்னா? நீ வந்து நான் கடுமையாக பேச அளவுக்கு வச்சது யார்? நீ தானே. எல்லாம் போடுறாங்க, அச்சுவை பற்றி அப்படி போடுறாங்க, இப்படி போடுறாங்கங்க, குண்டி இல்லாதவங்கிறாங்க, உங்கள் வளர்ச்சி இல்லைங்கிறாங்க, இவங்களுக்கு தேவையாது அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே உன்னைய பற்றி தான் போட்டாங்களே தவிர, நீ சுமி வந்து உன் பிள்ளையில பேசின மாதிரி ஒரு வீடியோவையோ இல்லை ஒரு கமெண்டாக கூட நேற்று எனக்கு வரல. நான் போட்டிருந்தாலாவது அப்படியாப்பா நான் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு அப்புறம் முடிவு எடுக்கிறேன்ப்பா பேசுகிறேப்பன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பை யாருமே கொடுக்கலையே. கமெண்ட் போடுறவங்க எல்லாருமே வந்து சூர்யா பண்ணுறது தப்பு, சூர்யாவை கண்டித்து வைங்க மாமா, உங்கள் பிள்ளைய எப்படி பேசுகிறாங்க, அச்சுவை எப்படி பேசுனாங்கன்னு சொல்லி தான் கமெண்ட் போடுறாங்களே தவிர சுமி பேசுனதா ஒரு இடத்துல கூட யாருமே என்கிட்ட வந்து குற்றமோ குறையோ சொல்லலை. ஆனால் நீ தான் எடுத்து என்கிட்ட வீடியோவை காட்டின, இந்த மாதிரி கோகுலை பற்றி இப்படி பேசியிருக்கா, இப்படி இப்போ முட்டைக்கண்ணுன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நான் வந்து சுமிக்கு ஃபோன் பண்ணினேன். ஆனால் சுமி வந்து ஃபோனை எடுக்கலை. நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 கால் பண்ணேன். ஃபோனை எடுத்துருவாங்க, சரி என்னன்னு சொல்லி கேட்போம், எதுக்குப்பா அப்படி நீ பேசணும்னு சொல்லி கேட்போங்கிறதுக்காகத்தான் நான் ஃபோன் அடித்தேன். ஃபோனை எடுக்கலை. சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இவகிட்ட பேசிட்டு விடு, நான் நாளைக்கு எதாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் பேசுகிறேன்னா இப்போவே நீ பேசு, இல்லை உன் மையன் பெரிய பையன்கிட்ட ஃபோனை போட்டு அவன்கிட்ட சொல்லு அப்படின்டா. எதுக்கு அவன் ஏதாவது ஒன்று சொல்ல உடனே போய் அவங்க அம்மாவை போய் அடிக்க, செல்ஃபோனை தூக்கி போட்டு உடைக்க, இதில் உனக்கு என்ன அவ்வளோ ஒரு ஆனந்தம்? என் மகன் நான் தான் வந்து என் மனைவியை இது வரைக்கும் சொல்கிறேன், கட்டினதுலேருந்து இத்தனை நாள் வரைக்கும் சரி நான் கை நீட்டி அடித்ததே கிடையாது. வேணா நீங்கள் சுமிகிட்ட கேட்டு பாருங்கள், ஒரு நாள் கூட நான் தொட்டது கிடையாது. என் மகன் கூட கோவத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிடுறேன், செல்ஃபோனை உடச்சி போடுறேன், இல்லைன்னா வந்து அவன் கோவக்காரன். அதனால் நீ என்ன பண்ணுற, என் மூலியமாக சொன்னால் காரியம் ஆகாது, வேலைக்கு ஆகாதுன்ட்டு என் பையனுக்கு ஃபோனை பண்ண சொல்கிறேன். ஃபோன் பண்ணி நீ அப்படி பேசுனதை சொல்லு, அப்போ தான் அவன் போய் அங்கே போய் 4 சாத்து சாத்துவேன் அப்படின்னு சொல்லி என்னையவே தூண்டி விட்றியே, என் மகனை தூண்டி விட்றியே. இதை மாதிரி வந்து ஒரு வளர்ந்த பிள்ளை உனக்கு இருந்து சுமி திலீபாவுக்கு ஃபோனை பண்ணி உங்கள் அம்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்கடா என்னைய என்னன்னு கேள்றா அப்படின்னு சொல்லி சொல்லி அவன் உன்னை அடித்தானா உனக்கு அசிங்கம் இல்லை, உனக்கு கேவலம் இல்லை? அப்போ உனக்கு ஒரு பிரச்சனை வந்து அதை வந்து சுமியை கோர்த்து விட்டு என் மகன்ட்ட அடி வாங்கி கொடுக்கறதுல உனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இல்லை அவ்வளோ ஒரு ஆனந்தமா? என் பிரச்சனையை என்னையோட விடு, மீடியாவில் இல்லாதவனை இது உள்ளே வந்து இழுத்து போடாத. என் மீடியாவில் இல்லாத என் மையன் சின்னவனை பற்றி இதில் நீ பேசாத. பிரச்சனை உனக்கும் சுமிக்கும், உங்கள் ரெண்டு பேரையிட்டு எனக்கு பிரச்சனை, என்னால் உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம மூணு பேருக்குள்ளே தான் எதாக இருந்தாலும் அடிச்சுக்கிட்டு நாரணும், எதுனாலும் நம்மளுக்குள்ளேயே பேசி தீக்கணும். இதுதான் முறை. அதை விட்டுவிட்டு அவனை போய் இழுக்கிறது, இவனை போய் இழுக்கிறது, அவன்கிட்ட போட்டு விட்றது, இவன்கிட்ட பட்டனை போடுற வேலை, இந்த வேலை பண்ணாத. ரைட்டா? கேட்டால் என்ன சொல்கிற, நேற்று நீ மாத்திரம் ஃபோன் பண்ணியிருந்தேன்னா நடந்திருக்கிற சங்காத்தே வேறு. ஆனால் நீ தப்பிச்ச. அவ சொன்னா, சூர்யா சொல்கிறா, நீ ஃபோன் பண்ணுறியா இல்லை உன் மகனுக்கு நான் ஃபோன் பண்ணவா அப்படின்னு சொல்லி என்கிட்டயே கேட்டா. நீ மாத்திரம் என் மகனுக்கு இப்போ நீ ஃபோனை பண்ணனா இந்த நிமிஷமே வண்டி எடுத்துகிட்டு நான் பாட்டு கிளம்பிடுவேன். கார் எடுத்துகிட்டு போகிறேன், உனக்கு டூ வீலரை நீ வச்சுக்க, எனக்கு தேவையே கிடையாது. நான் கார் எடுத்துகிட்டு போய் என் வீட்டோடு இருந்துக்கிறேன். நாங்கள் நாளைக்கு குற்றாலம் கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் அங்கே போகிறோம். எங்களுக்கு வந்து சும்மா நான் இங்கே இருந்துட்டு குண்டாச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்ட விரும்பல, உன்னைய பல இடத்துக்கு கூட்டு போயிட்டேன், நாளைக்கு கிளம்புறேன்ட்டேன். உடனே அப்போ தான் ஆப் ஆகுறா, என் மகனுக்கு ஃபோன் பண்ணுறதை நிப்பாட்டுறா. இல்லைன்னா இப்போ குற்றாலம் போகிற பஞ்சாயத்து இப்போ அடுத்து வேறு இப்போ நான் ஓட போகுது, அதையும் சொல்லிடுறேன் நான். ஏன்னா குற்றாலம் வந்து இவ கூட இப்போ 3 தடவை போயிட்டு வந்துட்டேன். பிள்ளையார்பட்டிக்கு 3 தடவை போயிட்டேன், திருப்பூருக்கு போயிட்டேன், கோயம்புத்தூருக்கு போயிட்டேன், போகாத ஊரில். அடுத்து வந்து ஆலப்புழாவில் வந்து ஏதோ இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்தாலாம், அதில் வந்து போட் ஹவுஸ் அதை அப்படியே சுற்றி காட்டியிருக்காங்க. எவ்வளவு வாடகை? ஒரு நாளைக்கு 10,000 ரூபா தானா, ரொம்ப சீப்பு. ஆலப்புழாவில் போய் 10,000 ரூபாய்க்கு ஒரு போட்டு பிடிப்போம் வாங்க, அதில் நம்ம வந்து அப்படியே கடலில் அந்த ஏரியில் அப்படியே நீந்திக்கிட்டே போய் இயற்கை அழகை ரசிப்போம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்றியே. உனக்கு மாத்திரம் குற்றாலம் போகணும், பிள்ளையார்பட்டி போகணும், கோயிலுக்கு போகணும், மடப்புரம் கோயில், கருப்பசாமி கோயில், இன்னும் எங்கெங்கே போகணும். இப்போ கடைசி ஆலப்புழாவில் போய் போட் ஹவுஸில் போய் சொகுசு வாழ்க்கை ஒரு நாளாவது வாழ்ந்துட்டு வரணும்னு நீ நினைக்கிறியே. அந்த ஜீவனுங்கள்லாம் என்ன பண்ணுச்சுங்க? அந்த அந்த என் பேரை என்ன பண்ண, என் பொண்டாட்டி என்ன பண்ண, என் மகன் என்ன பண்ண? நான் என் பிள்ளை குட்டிகளோட டூருன்னு போய் கிட்டத்தட்ட 6-7 வருஷம் ஆச்சு. என்றைக்கு உன் கூட வந்தேனோ, உன் கூட என்றைக்கு நான் சேர்ந்தேனோ, இப்போ வரைக்கும் ஒரு டூர் போயிருப்போமா? இல்லை ஒரு நாள் எங்கேயாவது சினிமாவுக்கு போயிருப்போமா? எல்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து நீங்களும் தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு குற்றாலம் போகிறதுக்கு நான் பிளான் பண்ணால் இவ ஆலப்புழாவுக்கு போகணுமா போட் ஹவுஸுக்கு போகணுமா? எப்படி? அதான் சொல்கிறது, எதை எங்கே வைக்கணுமோ அதை நம்ம வச்சுருக்கணும். நம்ம தான் வந்து தேவையில்லாமல் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும். சரி, கோபுரத்து மேலே கலசம் இருந்தால் தான் கோபுரத்துக்கு அழகு. அதை மாதிரி இவங்களை சுமியை தூக்கி கோபுரம், சுமி ஒரு கோபுரம், அது மேலே இருக்கிற கலசம் நான். நாங்கள் இப்படி குடும்பமாக இருந்திருந்தா இந்நேரம் நீ வந்து இவ்வளோ தூரம் என்னையும் ஆட்டி வைப்பிய? உன்னைய குப்பையை தூக்கி நான் கோபுரத்தில் வச்சதுனால இன்றைக்கி நீ சொல்கிறது தான் சட்டம், நீ சொல்கிறது தான் ரூல்ஸு. நீ வந்து போனால் போகணும், போனால் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. உன்னைய ஆலப்புழாவுக்கு கூட்டு போகணும், போட் ஹவுஸ் போகணும், நீ எல்லா இடமும் சுற்றி பார்க்கணும். ஆனால் என் குடும்பத்தோடு போய் ஒரு சினிமாவுக்கு போக முடியலை. ஞாயிற்றுக்கிழமையானால் ஒரு 4 பேரும் சேர்ந்து படத்துக்கு எத்தனை தடவை அவனும் டிக்கெட் எடுத்து வச்சுட்டு வச்சுட்டு கூப்பிட்டேன். அந்த டிக்கெட்டை கேன்சல் கூட பண்ணியிருக்கான். இப்போ இந்தியன் 2 படத்துக்கு கூட என் மையன் என்னைய என் குடும்பத்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணி தான் டிக்கெட் எடுத்தான். கடைசி நிமிஷத்தில் நான் போகலை. செகண்ட் ஷோக்கு எடுத்து வச்சு அன்றைக்கி கூட சொன்னேன்ல படத்துக்கு போகிறேன்றதுக்கு அன்றைக்கி நைட்டு ஒரு பெரிய சண்டை, படத்துக்கு போகலை. அதுக்கப்புறம் ஒரு படத்துக்கு, ராயன் படத்துக்கு ஏதோ ஒரு படத்துக்கு டிக்கெட் எடுத்து வச்சுட்டு என்னை கூப்பிட்டேன், அதுக்கு நான் போகலை. கிட்டத்தட்ட இது 3வது தடவை போகலை. இப்போ குற்றாலத்துக்கு கூப்பிட்டு பிளான் பண்ணி புதன்கிழமை போகலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த குழந்தை சண்டை இழுத்துட்டீங்க. 2 பேரும் இழுத்து இப்போ தேவையில்லாமல் வந்துக்கிட்டு சுமி வந்து என் பிள்ளையில அப்படி பேசினா இப்படி பேசுனேன்னு சொல்லி நீ வீடியோவை காட்டி இப்போ சுமியை நான் 4 திட்டு திட்டி நாளைக்கு குற்றாலம் போகிற ப்ரோக்ராமையே மொத்தத்துக்கு கேன்சல் பண்ணணும். இதுதானே உன் ஆசை? நடத்து. இன்னும் உனக்கு எவ்வளோ தூரம் நடத்த முடியுமோ நடத்து. ஆக மொத்தம் என் குடும்பம் சந்தோஷமாக இருந்துடக்கூடாது, நான் என் குடும்பத்தோட போய் சந்தோஷமாக ஒரு இடத்துக்கு போய் போக வர போயிடக்கூடாது. இதுதானே உன் எண்ணம். நீ போகிற வரைக்கும் போ, உன்னை நான் பார்க்குறேன். இன்னும் வந்து இதுக்கு மேலே போச்சுன்னா என்னைய ஒரு 2 நாள் 3 நாள் எங்கேயாவது ரிலாக்ஸாக விட்டாதான் எனக்கும் அந்த மனசு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். மன அழுத்தத்தில் நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தேன்னா அதனால் அதுக்கப்புறம் வாழ்க்கை பூரா நீ வந்து தனியாக தான் இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, நான் கூட இருக்கிறதுனால தான் உனக்கு இவ்வளோ தூரம் உனக்கு மதிப்பு. எல்லார்ட்டையும் கேட்டுப்பார், என் தங்கச்சியை உன் தங்கச்சியை எல்லார்ட்டையும் கேளு. அந்த அண்ணன் வந்ததுனால தான்க்கா நீங்கள் இவ்வளோ தூரம் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் வந்து நல்லா நகை நட்டு சேர்த்து இன்றைக்கி காரு எல்லாம் வாங்கி ஏசிலேயே வாழ்க்கை நடத்திக்கிட்டு நீ அடுத்து சொந்த வீடு வாங்க போகிறீங்க. அதுக்கும் அந்த அண்ணன் இடம் வாங்கி தர அளவுக்கு நிலம் வாங்கி போட்டார். அதையும் இப்போ நீங்கள் தான் ரிஜெக்ட் பண்ணுறீங்க. ஆக மொத்தத்தில் உங்கள் குடும்பத்தில் அவர் உங்கள் கூட வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. உங்கள் குழந்தைகளையும் அவர் நல்லா பார்த்துக்குருவார். ஆனால் அப்படி உள்ள மனுஷனுக்கு ஒரு 2-3 நாள் ரெஸ்ட்டு விடுங்க. ரெஸ்ட்டு விட்டா தான் அவரும் போய் மனசை கொஞ்சம் குடும்பத்தோடு போய் பேரன் பிள்ளைகளோடு போய் சுற்றிட்டு வந்தாருனா தான் மைண்டு ஃப்ரீ ஆவார். அப்புறமும் தொடர்ந்து அவர் உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா உங்களுக்கு வேலை பார்த்து சம்பாரித்து கொடுப்பாரு. நான் என்ன சொல்கிறேன், தங்க முட்டையிடுற வாத்து நான், உனக்கு நல்லா தெரியுது. ஒரே இதை அறுத்துறாத, ஒரே நாளில் மொத்த முட்டையும் எடுக்கணும்னு நினச்சேன்னா போயிடும், வாத்தும் போயிடும், வாத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த முட்டையும் போயிடும், அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற உனக்கும் பொழப்பு தழப்பு இல்லாமல் போயிடும். கொஞ்சம் யோசனை பண்ணு, எனக்கு கொஞ்சம் ஃப்ரீனஸை கொடு. மன உளைச்சலில் நான் இருக்கேன். ஒரு 2 நாள் போய் என் குடும்பத்தோடு சந்தோஷமாக போயிட்டு வந்தேன்னா அதுக்கப்புறம் 2 மாதத்துக்கு நான் எங்கேயும் போகல. நீ எங்கெங்கே கூப்பிட்றியோ அங்கெல்லாம் நான் வர்றேன். தயவுசெய்து கொஞ்சம் யோசிச்சு பாரு. இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டு பெர்மிஷன் வாங்கி தான் செய்யணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. இருந்தாலும் வேறு வழி இல்லை. நான் அங்கே போய் இங்கே போகிறேன்னு சொன்னால் நீ இங்கே உட்காந்துக்கிட்டு தண்ணியை போட்டுட்டு ட்ரெஸ்ஸை அப்படி ஒதுக்கி காட்டிக்கிட்டு, இல்லை எதையாவது ஒன்று குடிச்சு விட்டு கழுத்தை போட்டு இறுக்கிக்கிட்டு எதையாவது ஒரு இதை பண்ணுவேன். அந்த ஒரு தொல்லைக்கு தான், துயரத்துக்கு தான் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்குறேன் நான். நல்லபடியாக இருக்கும்போதே எனக்கு பெர்மிஷன் கொடு. இல்லை உன்னை கேட்காம கொள்ளாமல் நீ யார் எனக்கு என்னை அனுப்புறதுக்குன்னு சொல்லிட்டு போகவும் என்னால் முடியும். வேணாம், உனக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். உன் உன்னுடைய அட்வைஸை, அதாவது உன்னுடைய அனுமதியை நான் கேட்குறேன். நீ அனுமதியை கொடுத்துட்டேன்னா கௌரவமாக உனக்கு நல்லது. கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் நீ யார் எனக்கு அனுமதி கொடுக்க, நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீறி போனால் உனக்கு தான் அசிங்கம். நல்லா யோசனை பண்ணி பார்த்துக்க. ஓகே, நான் பேசின ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். 6 மணி லெவலில் சந்திப்போம். பாய்.